இல்ல அதுக்கு இல்ல, நான் வெளியில கிளம்பிட்டு இருக்கேன், அதனால போகும்போது உன் முகத்துல முழிச்சிட்டு போக கூடாதுன்னு.
என்னது என்னவோ தெரியுது.
ஆ
என்ன இங்க இருந்து கோழி கூட காணும். வந்து திரும்ப திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
என்னம்மா
திரும்புங்க. என்னது இது? டவல் டவல் இவ்வளோ பேர் டவலா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏன் வீட்டு சேவல திருடின்னு போறதுக்கு தான் வந்தியா நீ இப்போ? புரியா புரியா? 6 அறிவு உள்ள உனக்கே ஒண்ணுமே இல்லை, 5 அறிவு ஜீவன் கிட்ட போய் உன்னை திருட வந்தாங்களா இல்லையான்னு கேட்கவா போயிட்டு?
நீ கேளு அதுகிட்ட, என்ன ராதான்னு கூப்பிட்டுச்சு அது, அதனால தான் நான் வந்தேன்.
நீ இல்ல இல்ல
போக மாட்டேங்குது. நம்ம
என்ன ஏறி காட்டு, என்ன கதை?
ஒண்ணு இல்லை, டவல் கீழே விழுந்துச்சு, சரி டவல் எடுக்கலான்னு வந்தேன்.
டவல் கீழே விழுந்தா பாப்பா எடுத்து குடுறீன்னு சொன்னா என்கிட்ட கூப்பிட்டா நான் தரப்போறேன்.
என்னப்போ?
திரும்ப சரி திரும்ப திரும்ப ஏன் பின்னாடியே காமிச்சுன்னுக்கிறேன்?
சரி உனக்கு எதுக்கு சிரமம், நானே வந்து எடுத்துக்கலாம் தான் வந்தேன்.
முன்ன திரும்ப மூஞ்ச காட்டு.
இல்ல அதுக்கு இல்ல, நான் வெளியில கிளம்பிட்டு இருக்கேன், அதனால போகும்போது உன் முகத்துல முழிச்சிட்டு போக கூடாதுன்னு.
என்னது என்னவோ தெரியுது.
ஆ
என்ன இங்க இருந்து கோழி கூட காணும். வந்து திரும்ப திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
என்னம்மா?
திரும்புங்க. என்னது இது? டவல் டவல் இவ்வளோ பேர் டவலா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏன் வீட்டு சேவல திருடின்னு போறதுக்கு தான் வந்தியா நீ இப்போ? புரியா புரியா? உனக்கு என்ன, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் வீட்டு கோழியை திருடின்னு போறதுக்கு நீ செவரேறி குதிப்ப?
ஹலோ, நாங்கெல்லாம் ஒன்றும் கோழியெல்லாம் திருட வரல.
கோழி திருடலையா?
யாரை பார்த்து என்ன கேட்டுட்டு இருக்க நீ?
இல்ல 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 இல்ல, நீ நியாயத்தை பேசு. அக்கா இங்க பாரு செல்வி அக்கா, அக்கா இங்க வா, மகேஷ் அக்கா இங்க ஒரு நிமிஷம் வாயா.
இப்ப எதுக்கு எல்லாரும் கூப்பிட்டு இருக்க நீ?
பின்ன கூப்பிட்டா நியாயம் கிடைக்கும்ல. கோழியை திருட வந்துட்டேன்,
தெரிஞ்சு போச்சு. இது வரல என் பட்டியல 18 ஆடு காணாம போச்சு. இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா?
நான் கோழியே திருடல, நான் டவலை தான் எடுக்க வந்தேன். என்ன கதை இது?
நான் டவலை தான் எடுக்க வந்தேன், ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு எட்டி பார்த்தேன், கேட்டா அது என்ன கூப்பிட்டுச்சு, அதனால தான் நான் வந்தேன்.
பாக்குறதுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், பாக்குறதுக்கு டீசெண்டா நல்லா ஹீரோயின் மாதிரி இருக்கிற, ஏன் இந்த மாதிரி வேலை பாக்குற நீ?
என்ன வேலை பார்த்துருக்கேன்? ஏன் டவல் எடுக்க வந்தேன்? என்ன வேலை?
டவல் எடுக்கிற மாதிரி தெரியலையே. என் கோழியை திருடிட்டியே, திருடிட்டு தான் டவல் எடுத்தேன்னு சொல்லிட்டேன்.
உன்னோட கோழியை யாரும் திருடிட்டு போக கூடாது, நான் பாதுகாப்பா பார்க்க வந்தேன்.
பொய் பொய் பொய்.
டவல் எடுக்க வந்தேன்னா அப்புறம் கோழியை பாதுகாப்பா பார்க்க வந்தேன்ற என்னதான் கதை உங்க கதை?
சரி போற போக்குல சரி அங்க திறந்துட்டுமே பறந்து ஓடிருமேன்றதான் சேஃப்டியா பாத்துக்கிட்டேன்.
ஆனா நீ பண்றது கொஞ்சம் கூடமே சரி கிடையாது. கோழியை திருடுறது, இந்த ஆட்டுக்குட்டியை திருடுறது, அந்த திருடுறது, இதை திருடுறதெல்லாம் வச்சுக்காத.
ஏய் நீ கேக்குறதா இருந்தா கோழிக்கிட்ட போய் கேளு.
உன்னை நம்பி
அது ஏன் என்ன கூப்பிட்டுச்சு? அதை கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன்.
ஆமா, அத 6 அறிவு உள்ள உனக்கே ஒண்ணுமே இல்ல, 5 அறிவு ஜீவன் கிட்ட போய் உன்னை திருட வந்தாங்களா இல்லையான்னு கேட்கவா போயிட்டு?
நீ கேளு அதுகிட்ட, என்ன ராதான்னு கூப்பிட்டுச்சு அது, அதனால தான் நான் வந்தேன்.
நீ இல்ல இல்ல
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்ப டவுல் எடுக்க வந்தேன். உங்க பேரு அப்படியே நீங்க உலக ஐஸ்வர்யா ராய் உங்களை கூப்பிட்டு சாய் உங்க வந்தாங்களாம், கோழி தூக்கின்னு அப்படியே கமக்கமா ஓடுறாங்களா?
சரி இப்ப நீ என்னத்த பாத்துட்டேன்னு சொல்லிட்டு நீ என்ன கேட்டுட்டு இருக்க?
யாருக்கு? ஆமா, ஏன் கோழி அப்படியே அபக்கா தூக்கின்னு இப்படி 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 ஏறுறிய பின்ன அப்படி எப்படி தெரியும்?
ஏறலப்பா, சுத்தி போன டைம் ஆகும்னு சொல்லிட்டு இப்படி ஏறலான்னு போனேன்.
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட். சும்மா இந்த கோழி திருடுறது இல்ல வீட்டுக்குள்ள வந்து வேற இந்த நேத்து வந்து மிளகாத்தூள் டப்பா எடுத்த மாதிரி சக்கரை டப்பா எடுத்த மாதிரிலாம் இந்த வேலை வச்சுக்காத.
ஹலோ, அது என்னோட மிளகாத்தூள் டப்பா, என்னோட பாத்திரத்தை நான் எடுத்துட்டு போக வந்தேன்.
ஏன் ஒரு நிமிஷம் இரு. யாரை கேட்டு கோழி யாரை கேட்டு நீங்க எடுத்த?
யார கேட்கணும் நானு? நான் உனக்கு கோழியெல்லாம் எடுக்க வரலையே.
ஏன் எதுக்கு நீ தேவையில்லாம பண்ணுகிற ராதாக்கா? உனக்கு வந்து ஒரு டைம் தான் சரி, அதான் பெரியவங்கன்னு சொல்லிட்டு தான் நான் மரியாதை கொடுத்துருக்குறேன். நீ இதே வேலையை
என்ன மரியாதை? என்ன மரியாதை கொடுக்கலாம்? என்ன பண்ணுவ நீ?
உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஊரை கூப்பிட்டேன்.
என்ன பண்ணுவ சொல்லு?
பாக்குறதுக்கு ஐயோ நீங்க
பாவம் அதுக்கு உடம்பு சரியில்லை, யாரும் கவனிச்சுக்க மாட்டீங்கன்றதுனால நான் வந்தேன்.
அப்படி கிடையாது. எவன் வீட்டு கோழி நம்மளுக்கு கிடைக்குதா கூட்டின்னு போய் உள்ள வச்சு சுக்கா பண்ணலாம், சுக்கா பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு வேலை காமிச்சிட்டு இருக்கிற நீ கோழி பண்ண வச்சுன்னுக்கிற.
நாங்க எதுக்கடி கோழியை தூக்கணும்? நாங்களே கோழி பண்ண வச்சிருக்கோம். நினைச்சா ஒரு நாளைக்கு 50 கோழி நாங்க வெட்டுவோம். நாங்க எதுக்கு கோழியை தூக்கணும்?
ஒரு நிமிஷம், கோழி பண்ண வச்சுனாரு இல்ல வேற எதுனா பண்ண வச்சுனாரு. இது என்ன பழக்கம் இது? மேய்ஞ்சின்னு இருக்கிற கோழிக்கு நான் என்னடா இங்க மேய்ஞ்சின்னு இந்த கோழியை காணோன்னு பார்த்தா நல்ல டவுல.
மேய்ஞ்சி இருந்துச்சா? நீ எதுக்கு மேய விட்ட?
ஆமா, பின்ன மேய விட்டேன்னா அது நீங்க பேசுற தேவையில்லாம என் கோழி நான் மேய விடுவேன் இல்ல வெளியே விடுவேன், அது என்னோட இஷ்டம்.
அப்ப உன் மேலதானே தப்பு இருக்கு. வீட்டுல அடக்கி உடக்கி வச்சிருக்கலாம்ல.
நீங்க தேவையில்லாம கேட்க கூடாது.
ஆமா, நீ எப்படி இருக்க அப்படிதானே விடுவாத. அப்ப உன் மேலதான் தப்பு இருக்கு.
நீங்க தேவையில்லாம எல்லாம் நீங்க தேவையில்லாம எல்லாம் பேசாதீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. சும்மா நீங்க வராதீங்க.
எனக்கு தேவைன்னு தான் நான் வந்தேன். இப்ப என்ன பண்ண சொல்ற?
பார்க்கவே இவ்வளவு இதுவா நல்லா பேசுறீங்க, எல்லாமே திருடிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லா டீசெண்டா இந்த பெரியவங்க மாதிரி
ஓ மேடம், நாங்க என்னென்ன திருடி இருக்கோம் அது வரைக்கும் நீங்க நோட்டை விட்டுருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நோட்டு
நீ தாடி என் வீட்டு பாத்திரம் திருடி உன் வீட்டுல ஒரு வருஷமா வச்சுட்டு இருந்த.
நான் எங்க வச்சிருந்தேன்? ஒரு நாள் போண்டா கொடுத்துட்டா எல்லா இடத்தையும் உங்க வீட்டுல எல்லாமே.
போண்டா திருடி திருடி சாப்பிடும்போது தெரியலையா உனக்கு?
ஓ, நீங்க போண்டா கதையெல்லாம் விடுங்க, கோழி கதைக்கு வாங்க. என் வீட்டு கோழியை போண்டா கொடுத்தேன்னு திருட வந்தியா?
நான் போண்டா கொடுத்தா திருடு வரல. நான் கொடுத்தது இல்லாம என் பையன்கிட்ட திருடி சாப்பிட்டியா இல்லையா? என் பையன் சொன்னான்
நான் எப்ப நீ அந்த மாதிரிலாம் பேசினு இருக்காத. இங்க கோழி திருடிட்டு மழை மழை நொழலாம் பேசினா பிடிக்காது.
நான் திருடுனா அதுகிட்ட கேளு, போய் கேளு.
ஏன் அது ஐயோ கோழி கிட்ட போய் கோழி ராதாக்கா உன்னை திருடினாங்களான்னு கேட்டா ஆமாங்க இல்ல திருடுச்சுன்னு சொல்லுமா?
ஏ கோழி, நான் உன்னை திருடுனா? இல்ல இல்லன்னு சொல்லுது பாரு, இல்லன்னு சொல்லுது பாரு.
அது எங்க சொல்லுது? உங்க வீட்டுக்காரன் வரட்டும், உனக்கும் உங்க வீட்டுக்காரருக்கும் இப்ப இருக்குது கச்சேரி, அவன் ஈவினிங் வரட்டும், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்ன கச்சேரியா?
சும்மா எவனா யாரு ஆடு விடுவா கோழி விடுவா?
என்ன பாட்டு கச்சேரியா டான்ஸ் கச்சேரியா?
இல்ல இல்ல, நான் எங்க வீட்டுக்காரர் வரட்டும் உங்களுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி. நான் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த மாதிரி என் கோழியை திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
கோழியை திருடுறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், புரியுதுங்களா?
திருடுறவன் என்ன சாட்சி வச்சிருக்க சொல்லு? என்ன சாட்சி இருக்கு சொல்லு, இப்ப சொல்லு.
என்ன சாட்சி?
நான் திருடுனதுக்கு என்ன சாட்சி இருக்கு?
என்ன சாட்சி இருக்குதா? என் தம்பி தான் சாட்சி. தம்பி சொல்லுவியா ராதாக்கா தான் உன்னை திருடுனாங்கன்னு? இதை சொல்றேன் பாருங்க,
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
அவன் தான் சாட்சி.
ஏ சரியான லூசா இருக்கும் போல இருக்குது, அதுகிட்ட போய் பேசிட்டு இருக்க.
லூசா இருக்கும் போது திருடுறதுலாம் திருடிட்டீங்க, நாங்க போய் லூசு பைத்தியம் அடிக்கிறோம்.
அது என்ன என் பேச்சு தான் கேட்கும். அது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? முடிஞ்சதை பாத்துக்கோ, எதுவானாலும் நான் பாத்துப்பேன்.